உத்தரமேலூரில் எஞ்சின் கோளாறு காரணமாக அரசு பேருந்து பழுதடைந்து நின்றதால் பயணிகள் அவதி காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேலூர் போக்குவரத்து பணிமனையில் இருந்து இயக்கப்படும் அரசு பேருந்துகளில் பெரும்பாலான பேருந்துகள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயக்கப்படுகின்றன இரண்டு தலைமுறைகளாக ஓடிக்கொண்டிருக்கும் காலாவதியான ஓட்டை உடைசல் பேருந்துகள் மிகவும் பழுதடைந்த நிலையில் இயக்கப்படுகின்றன தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படாததால் அடிக்கடி பழுதடைந்து நடுவழி நின்றுவிடுகிறது போதிய உபகரணங்கள் இல்லாததால் பேருந்துகளை பழுது பார்க்கவும் முடியவில்லை என உத்திரமேரூர் அரசு பேருந்து பணிமனை ஊழியர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் இந்நிலையில் உத்தரமேரூரிலிருந்து கீழ் வழி மார்க்கமாக இயக்கப்படும் தடையின் முப்பத்தி நான்கு எண் கொண்ட அரசு பேருந்து உத்திரமேரூர் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்டு முன்னூறு மீட்டர் தொலைவினை கடந்த நிலையில் என்ஜின் கோளாறு காரணமாக காஞ்சிபுரம் பிரதான சாலையில் நின்றது இதனால் பள்ளி கல்லூரி தினசரி பணிகளுக்கு செல்லும் பேருந்து பயணிகள் கடும் பேருந்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பள்ளி கல்லூரி மாணவர்கள் இருந்துள்ளனர் உடைந்துள்ளது இதனால் பிரதான சாலையிலேயே அரசு பேருந்து நிறுத்தப்பட்டது இதுகுறித்து தினசரி அரசு பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் கூறுகையில் உத்தரமேரூர் பணிமனையில் நூற்றுக்கணக்கான கிராமங்களை உள்ளடக்கிய காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மதுராந்தகம் செய்யாறு வந்தவாசி போன்ற பகுதிகளுக்கு ஓட்டை உடைசலான பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயணிகள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது எனவே போக்குவரத்து துறை அதிகாரிகள் பொதுமக்கள் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு உத்தரமேரூர் பணிமனையில் உள்ள ஓட்டை உடைசல் வாகனங்களை ஓரங்கட்டிவிட்டு உத்தரமேரூர் வழித்தடங்களுக்கு புதிய பேருந்துகளை இயக்கிட விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரமேலூர் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் மிக மோசமான நிலைமையில் இருக்குது அதுவும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேலூர் வட்டத்தில் செங்கல்பட்டு மதுராந்தகம் காஞ்சிபுரம் செய்யாறு போன்ற அனைத்து டவுன் பஸ்ஸுகளும் மிக மோசமான நிலையில் இருக்குது முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஒரே பேருந்தை வச்சுக்கிட்டு பழைய பேருந்துகளை அது ஸ்கிராப்புக்கு போட வேண்டிய பேருந்த பேருந்தெல்லாம் இருக்கிறாங்க நான் ஒரு நாள் எதர்ச்சியாக காஞ்சிபுரம் போகணுன்னு நினச்சேன் காஞ்சிபுரம் போகும்போது படிக்கட்டு உடஞ்சிடுது பஸ்ஸு வேறு மாற்று பஸ்ஸில் இறங்கி போனேன் இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா உத்தரமேலூர் க கேர்ள்ஸ் ஸ்கூல் ஸ்கூலாண்ட இன்ஜின் பழுதாகி ஒரு பேருந்து நிற்கிது பேருந்து மிக மோசமாக நிற்குது ஊழியர்கள் சிரமத்துக்கு உள்ளாக வராங்கிறா யாரும் பயணம் முடியல ஊழியர்கள் என்ன தான் செய்வாங்க அதுக்கான டெக்னீஷியன் இருந்தும் எந்த பலனும் இல்லை இந்த உத்தரமேலூருக்கு டெப்போ வந்து என்ன பலனுங்க வந்து இரவு நேரங்களில் நிறுத்திட்டு காலம்பரை எடுத்துகிட்டு போகிறது மட்டும்தான் இந்த பணிமனை பணி செய்த வேற வண்டிக்கு தேய்மானங்கள் அல்ல அதுக்கான ச எக்யூப்மெண்ட்ஸு செஞ்சு அதை பழுது பார்க்குற அளவுக்கு அங்கே எந்த விதமான உபகரணமும் இல்லை பழைய பஸ்ஸுகளை முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக வச்சு இயக்கிகிட்டு இருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி உடனடியாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமெல்லூர் வட்டத்துக்கு அனைத்து பேருந்துகளையும் புதுமையாக மாற்றி மக்கள் பயன்பாட்டுக்கு வழிவகைக்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்